Hi hello வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். உடுமலைப்பேட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடும்பும் மலைகளும் சுற்றி நிறைய இருக்கிறதுனால உடுமலைப்பேட்டை அப்படின்னு சொல்லி ஊருக்கு பேர் காரணம் வந்ததுன்னு சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு வந்து உடுமலைப்பேட்டையில் உடும்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட்டு கூட இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்ல அப்படியே இங்கே உடும்பு, அந்த வீட்டுக்குள்ள உடும்பு வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய், இப்போ நான் இருக்கிறது எங்க வீடு. ஓகேவா? எங்க தாத்தா தச்சிட்டு இருக்காரு, எங்க பாட்டி நின்று இருக்காங்க. தாதி ஹாய், தாதா ஹாய், Hi சொல்லுங்க.
Bye. Bye. Hi. Hi, bye.
ஓகேவா? எங்க தாத்தா டைலரு, யாருக்கோ தைக்கணும் அப்படின்னா உடுமலை இருந்தீங்கன்னா மறக்காம தைக்க வாங்க. சரி ஓகே.
Ladies and gents.
ஆமா, லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யாரா இருந்தாலும் ஆல்ட்ரேஷன் எல்லாமே செய்ய தரப்படும். சரி ஓகே, நம்ம அதை பார்க்கலாம். எங்க வீடு இது, எங்க வீடு. ஓகேவா? எங்க வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல அந்த பிங்க் கலர்ல அந்த வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுல தான் உடும்பு கிச்சனுக்குள்ள உடும்பு வந்திருக்குது. இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா இது ரேஞ்சர் ஆபீஸ். ஓகேங்களா? அப்படியே அந்த எண்ட்ல இருந்து இந்த எண்டு வரைக்கும், இந்த வீடோட எண்டு வரைக்குமே லாரி நிற்கிறதுனால உங்களுக்கு சரியா தெரியாது. இந்த எண்டு வரைக்குமே ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க, ஃபாரஸ்ட் ஆஃபீஸ். ஓகேங்களா? அதான் பார்த்துக்கங்க. இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்துச்சா இல்லை எப்படி வந்துச்சுன்னு தெரில. இந்த வீட்டுக்குள்ளே உடும்பு வந்திருக்குது. எஸ், கிச்சனுக்குள்ளே வந்திருக்குது. ஓகே சரி, அந்த உடும்பு வந்த வீடியோ பாருங்கள்.
இந்தா ரன்னிங் ஆகுது, ரன்னிங் ஆகுது, போ டக்குன்னு.
எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சுனே தெரியல.
என்னது இது? பத்தியா?
கால் எப்படி பிடிச்சி நீ இது பண்ணுவ?
ஆ ஆ.
தலை போடு. தலை முடியும், தலை பிடி ஃபர்ஸ்ட். தலையுமே முதுகு பிடி. அது மேட்டெல்லாம் எடு, நீ போல மேட்டை எடு, நீ போல மேட்டை எதுடா, நீ போல மேட்டை எடுறா, நீ போடுறா, நீ போடுறா மேட்டை போட்டு போடுறா, புடுறா. தலையுமே முதுகி போடுறா, முதுகி போடுறா.
கண்ணா கையை பிடிச்சிட்டா விடாது.
விடட்டா விடட்டா?
கையை பிடிச்சி
வேணாம் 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 வேணாம். அவ்வளோ, அப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே தூக்கிட்டு வா.
சமாதானம்.
அவ்வளோ.
கையை கீ வச்சிடாதீங்க. கையை பிடிச்சி விட்றாத. நீ
வாட்டே, அப்படியே வா.
எப்படித்தான் ஊக்கணும்.
எடுத்தாச்சு. அதான் முதல்ல. அம்மா நான் உடும்பு.
அட வாடா, எதுல
எல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உடும்பு இருக்கிறனால தான் உடுமலைக்கு உடுமலைப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சுன்னு சொல்லி எல்லாரும் இப்போ நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். இதான் என் பேக் சைடு இருக்குல்ல, இதான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ். ஓகேவா? இதான் forest office back side gate. Front side வந்து அந்த சைடு அப்படியே அந்த சைடு போகும். ஓகேவா? உடும்பு வந்து நான் உடுமலைப்பேட்டையில் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாடா வாடா வாடா, என் தம்பி வந்துட்டானுங்க. அந்த உடும்பு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்னன்னா, வணக்கம்டா வணக்கம்டா.
வணக்கம் ப்ரோ.
நீங்கள் பார்த்தீங்களாடா உடும்பை இன்னைக்கு? இந்த வீட்டில் வாங்கலையா? இந்த வீடியோ வரும் பாரு, அந்த வீடியோ எனக்கு வரும். இதான் தான் நேற்று இன்னைக்கு காலையில் நீங்கள் சாரி நேற்று காலையில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அரசட் கடை சொல்லியிருந்தேன்ல, அவன் தான் இவன். இவன் தன்சிம் தம்பி, இன்னொரு தம்பி அவன். ஓகே, இவன் ஃபோட்டோலாம் நல்லா செம்மையாக எடுப்பான் அவன். அது என்ன அவனோட இன்ஸ்டாகிராம் ஐடிடா?
ஸ்னாப்பர்
மிஸ்டர் ஸ்னாப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால இருக்கும். முடிஞ்சா ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நேத்து அந்த இது சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
எதுடா
மணியை ஆட்டி விட்டுருங்க.
என் தம்பி காமெடி. மறக்காம அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம பாருங்க. ஓகே, சரி ஓகே, நான் அப்படியே போக போக இப்போ வீடியோ முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் வேணாம், சரி ஓகே, திடீர்னு நான் வீடியோ கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். சரி ஓகே, நான் போக போக அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ஹாய், சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நான் சைக்கிள் வாங்கினதே கிடையாது. ஸோ ஆனால் இப்போ எனக்கு சைக்கிள் கிடச்சிருக்குது. அந்த சைக்கிள் தான் இப்போ ஓட்ட போகிறோம். ஓகே, காமெடியாக தான் இருக்கும், ஆனால் பார்க்குறீங்க, ஏன்னா நீங்கள் என் சப்ஸ்கிரைபர்ஸ். சரியா? சரி போகலாமாடா? போகலாமா கைஸ்? போகலாமா கைஸ்? Okay ready.
Run.
பாவி, இந்த வண்டியில வந்து சைக்கிளை வந்து பிரேக்கே இல்லாமல் பசங்களை ஓட்டிட்டு இருக்காங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். இந்த பொண்ணு செம வாண்டு, அங்கே மூஞ்சி காமி. ஓகேவா? பிரேக்கே இல்லாம இருக்காங்க, நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. நீங்களே சொல்லுங்க.
இல்ல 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 அக்கா.
சரி ஓகே, நீங்க வர ரிட்டர்ன் திருப்புங்க, நீங்க ரிட்டர்ன் திருப்புங்க.
ஆனா நீங்க என்ன செய்ய பாத்து.
அது நம்ம காணாம போயிருந்தா.
அண்ணா, நான் பாப்பாவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே ஓகே, இல்லைங்க.
இங்கே பாருங்க, அந்த நாய்க்குட்டி வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ மறக்காம பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ இங்கே வந்துட்டு இருக்கு பாருங்க.
ஐயோ, எனக்கே பயமா இருக்கு.
எவ்வளோ பசியோட இருக்கு பார்த்தீங்களா? அது எவ்வளோ சாப்பிடு, ஸ்பீடாக சாப்பிடுது.
இந்தா, இந்தா.
ஏய் மேலே போடாத, தூள் தூளாக போட்டீங்கன்னா வேஸ்ட். மண்ணு கூட மண்ணாக போயிடும். தூள் பண்ணாத, தூள் பண்ணினா மண்ணு கூட மண்ணாக போயிடும், வேஸ்ட் ஆயிடும். அது சாப்பிடாது.
நான் ஒண்ணு போடுறேன். நான் எனக்கு ஒண்ணு நான் ஏத்துறேன்னா ஆனா எனக்கு
மேலே போடாத, கீழே போடாத. வெயிட் வெயிட், அது சாப்பிட்டு க்ளீன் ஆகும். அதுங்க அந்த குட்டி போயிடுச்சா?
ஆமா, அந்த குண்டு குட்டி போட்டு வரலாம். இதோ இவங்களுக்கு பிடிச்ச குண்டு குட்டி. எல்லாம் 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 முன்னாடி.
என் கருத்து, எந்த கிட்டன், அதாவது நாய்க்குட்டி பூனைக்குட்டி எதை பார்த்தாலுமே சாப்பாடு கொடுங்க. ஏன்னா அதுக்கு உண்டான சாப்பாடு அனிமல்ஸுக்கெல்லாம் எப்படி சொல்கிறது, கரெக்டாக ஃபுட்டு கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபுட்டை கொடுங்க. நானே இப்போ தான் கொடுக்குறேன், நானே சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள்லாம் இல்லை, இருந்தாலும் கொடுங்க. ஓகே, நீ குறும்பு பண்ணிகிட்டே இருக்க,
எங்க பாட்டி இதே மாதிரி தானே நாய்க்குட்டி வளர்த்தாங்க. பண்ண மாட்டேன்.
ஒழுங்கா பேசுவியா? சத்தம் போடக்கூடாது. சரி,
அண்ணா, பேண்ட் கிழிஞ்சிருக்கு.
அது ஸ்டைலு.
எனக்கு தானே கிழிஞ்சிருக்கு பாருடா. இங்க உனக்கு கிழிஞ்சதை காட்டு.
Okay, finish. இந்த நாய்க்குட்டிகள்லாம் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம், மறக்காமல் பார்த்து வந்துங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஓகே, பாய் சொல்லுங்கள் எல்லாரும்.
பாய்.